ரெண்டு படம் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய சிக்கலுக்கு உள்ளாகுங்கிறது தெரிஞ்சு தான் அவங்க ஒரு வேரியேஷன் காட்டுறதுக்காக இப்படி ஒரு ஸ்டில்லை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது. அதை இது வந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்தால் கூட அந்த டவுட்டை நான் வந்து நிச்சயமாக அந்த பட தயாரிப்பு குழுவுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். அஜித்திட்ட அவங்க தயாரிப்பு நிறுவனம் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி, சார் இப்போ நீங்கள் வந்து இந்த படத்தை முடிக்கலைன்னா எங்களுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும், அதனால் நீங்கள் இந்த ஷெட்யூலில் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டதற்கிணங்க அவர் இந்த ஷெட்யூலில் முழுக்க முழுக்க இருந்து படத்தை முடிச்சு கொடுக்குறாரு. இத்தனைக்கும் அஜித்துக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குது. அது என்ன முக்கியமான வேலைங்கிறது நிஜமாவே லைக்கா நிறுவனம் அஜித்துக்கு கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ நான் சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. வேறு யாராக இருந்தாலும் ஷூட்டிங்கை விட்டுட்டு சென்னைக்கு வந்திருப்பாங்க, அப்படி ஒரு விஷயம். ஆனால் அவர் வந்து அதை செய்யாமல் அங்கேயே இருந்து ஃபோனில் வந்து இதை கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் லைக்கா நிறுவனம் அவருக்கு நன்றி சொல்லணும்னு இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இதில் எந்த குழப்பமும் கிடையாது. Vidamuyarchi குறிப்பிட்ட நாளில் முடிஞ்சிருந்தால் நிச்சயமாக இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அஜித்துக்கான பேமெண்ட் அவங்க முறையாக கொடுக்கல. இன்னொன்று, அவங்க படப்பிடிப்பு நடத்துவதற்கான சூழல் அவங்கள்ட்ட இல்லை. பணப்பிரச்சனை அவங்களுக்கு வந்ததுனால குறிப்பிட்ட நேரத்தில் அவங்களால Vidamuyarchi ஷூட்டிங்கை முடிக்க முடியல. இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் என் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிருச்சு, ஒரு 4 மாதம் கழித்து பண்ணுறேன் அல்லது 6 மாதம் கழித்து பண்ணுறேன்னா மற்ற நடிகர்களுக்கு வேணால் ஏதாவது ஒன்று நடக்கலாம். ஏன்னா சூழல் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அவங்க மார்க்கெட்டு கீழே இறங்கியிருக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அஜித்தை பொறுத்தளவுக்கு
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
Vidamuyarchi படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாயிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. எதுக்கு ஒரு திடுதிடுப்புன்னு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருங்கிற ஒரு பேரில் அஜித் அவர்கள் நடந்து வர ஒரு ஃபோட்டோவை விட்டுருக்காங்க, அதை விடணும் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்காங்களா? அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்களா சார்? உங்களுக்கு என்ன தோணுது சார்?
ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து அவ்வளோ விமர்சனத்துக்குரிய போஸ்டரெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக அவங்க என்னென்னா, ஒரு பக்கம் ஆதிக்க ரவிச்சந்திரன் படத்தினுடைய போஸ்டர்கள் ஒரு மாதிரி கேலப்பாக கலகலப்பாக மசாலாவாக இருக்குது. அதே மாதிரி இது இருக்கணும்னு ரசிகர்கள் விரும்புகிறாங்க. அப்படி ஒரே படம், அதாவது ரெண்டு படம் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அது எவ்வளோ பெரிய சிக்கலுக்கு உள்ளாகுங்கிறது தெரிஞ்சு தான் அவங்க ஒரு வேரியேஷன் காட்டுறதுக்காக இப்படி ஒரு ஸ்டில்லை ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது. அதை இது வந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருந்தால் கூட அந்த டவுட்டை நான் வந்து நிச்சயமாக அந்த பட தயாரிப்பு குழுவுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அஜித் பல ஏர்போர்ட்டுகளில் அவருடைய பேக்கை அவரே தூக்கிட்டு வருவார். அப்போது வந்து பல பேர் அதை ஸ்டில்லெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, வீடியோ எடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை இது ஏர்போர்ட்டில் எடுக்கப்பட்ட ஸ்டில்லாக இருக்குமோங்கிற அளவுக்கு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதை அப்படியே கொண்டு வந்து ஒரு அவுட்டோர் லொக்கேஷனில் ஃபிக்ஸ் பண்ணி ஃபோட்டோஷாப்பில் பண்ணிட்டாங்களோ அப்படின்லாம் கூட நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இவர்கள் எல்லாருமே சேர்ந்து குறை சொல்கிற அளவுக்கு, ரொம்ப மட்டம் தட்டுகிற அளவுக்கெல்லாம் அது இல்லை. நிஜமாகவே நல்ல ப்ளசண்ட்டான ஒரு அஜித்தை தான் நம்ம பார்க்க முடியுது. இவ்வளோ பெரிய விமர்சனத்துக்கு ஆளாக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இப்போ Vidamuyarchi படத்துடைய போஸ்ட் வந்ததுனால நான் அந்த கேள்வியை கேட்குறேன் சார். என்ன அப்படின்னா, ஆல்ரெடி 2 படத்தை ஒரே டைமில் அஜித் வந்து கமிட் பண்ணிட்டாரு, இது புதுசாக இருக்குது, இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்து ஒரு சில கேள்விகள் போயிட்டு இருந்தது. இந்த நேரத்தில் இந்த சைடு ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படம் போயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் அவர் இந்த படத்தை விட்டுட்டு டக்குன்னு Vidamuyarchiயோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புக்கு போயிருக்காரு. எதனால சார்?
ஐயோ, இது ஒரு பெரிய புராண கதைங்க. ஆக்சுவலாக இந்த Vidamuyarchi படங்கிறது இப்போ ரிலீஸ் ஆகி அது பயங்கரமாக கலெக்ஷனை குவிச்சிட்டு இருக்கிற நேரம் இது. ஆனால் அவங்க திட்டமிட்டபடி எதையுமே பண்ணாமல் விட்டதனுடைய விளைவு இன்றைக்கும் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அதுதான் வந்து யதார்த்தம். ஆக்சுவலாக Vidamuyarchi ஷூட்டிங்கை மார்ச்லேயே முடிச்சுட்டு ஜூன்லேருந்து மார்ச் ஏப்ரல் ஜூன்லேருந்து இந்த படத்துக்கு அவர் போகிறதா இருந்தார். ஆக்சுவலாக ஏப்ரல் ஒரு மாதம் ரெஸ்ட்டு, ஜூன்லேருந்து இந்த படத்தோட shooting good bad ugly shooting. Our plan பண்ணபடி இதுக்கு ஷூட்டிங் வந்துட்டார். ஆனால் Vidamuyarchi முடியல. அதுதான் இதில் நடந்த பிரச்சனை. ஆனாலும் அஜித்திட்ட அவங்க தயாரிப்பு நிறுவனம் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி, சார் இப்போ நீங்கள் வந்து இந்த படத்தை முடிக்கலைன்னா எங்களுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும், அதனால் நீங்கள் இந்த ஷெட்யூலில் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டதற்கிணங்க அவர் இந்த ஷெட்யூலில் முழுக்க முழுக்க இருந்து படத்தை முடிச்சு கொடுக்குறாரு. இத்தனைக்கும் அஜித்துக்கு சென்னைக்கு வர வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குது. அது என்ன முக்கியமான வேலைங்கிறத இந்த இடத்துல நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அது குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அவருங்க சென்னைக்கு வந்தே ஆகணும். இருந்தாலும் அங்கிருந்து அஜர்பைஜான்லேருந்து அவர் அதை ஃபோன்லேயே விசாரித்து அந்த விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் நினச்சா வந்திருக்கலாம். ஆனாலும் அவர் இந்த படத்தை நம்ம முடிச்சு கொடுக்கணுங்கிற ஒரே அக்கறையோடு அங்கே இருந்து நடித்து கொடுத்துட்டு இருக்காரு. நிஜமாகவே லைக்கா நிறுவனம் அஜித்துக்கு கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ நான் சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. வேறு யாராக இருந்தாலும் ஷூட்டிங்கை விட்டுட்டு சென்னைக்கு வந்திருப்பாங்க. அப்படி ஒரு விஷயம். ஆனால் அவர் வந்து அதை செய்யாமல் அங்கேயே இருந்து ஃபோனில் வந்து இதை கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் லைக்கா நிறுவனம் அவருக்கு நன்றி சொல்லணும்னு இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இதில் எந்த குழப்பமும் கிடையாது. Vidamuyarchi குறிப்பிட்ட நாளில் முடிஞ்சிருந்தால் அது பாட்டை குட் பேட் அக்லி ஷூட்டிங் போயிருக்கும். முடியாத காரணத்தால் ரெண்டுமே ஸ்பிளிட் பண்ணி நடிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை.
அப்போ அஜித் அவர்கள் மேலே மட்டுமே முழு தவறும் அப்படின்னு சொல்லிட முடியாது, அப்படிதானே சார் உண்மை?
நிச்சயமாக இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அஜித்துக்கான பேமெண்ட்டை இவங்க முறையாக கொடுக்கல. இன்னொன்று, அவங்க படப்பிடிப்பு நடத்துவதற்கான சூழல் அவங்கள்ட்ட இல்லை. பணப்பிரச்சனை அவங்களுக்கு வந்ததுனால குறிப்பிட்ட நேரத்தில் அவங்களால Vidamuyarchi ஷூட்டிங்கை முடிக்க முடியல. இது எதுலேயுமே அஜித் சம்மந்தப்படல, அஜித்தும் காரணம் அல்ல. முழுக்க முழுக்க லைக்கா நிறுவனம் தான்.
இப்போ அஜித் அவர்களுடைய படம் வரல அப்படின்னா அது யாருக்கு பின்னடைவோ இல்லையோ அவருக்கு மட்டும்தான் பின்னடைவு. நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் டிலே ஆகுது, டைரக்ஷன் சைடில் டிலே ஆகுது அப்படின்னாலும் அது யாருக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துனா நடிகர் அஜித் அவர்களுக்கு தான். இப்போ ஒட்டுமொத்த ரசிகர்களுமே அவருடைய ரசிகர்கள் பல ஆண்டுகளாக காத்திருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு படத்துக்கு ஒரு அப்டேட்டுக்கே ஒரு வருஷம் தேவைப்படுது சார். அப்படி இருக்கும்போது இது அஜித் அவருடைய திரை வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அஜித்துக்கு இதெல்லாம் பின்னடைவே கிடையாதுங்க. அஜித் படம் எப்போ வந்தாலும் கூட்டம் கூட்டமாக போய் பார்க்குறதுக்கு ரசிகர்கள் தயாராக இருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் என் படத்தை ரிலீஸ் பண்ணேன், பண்ண முடியாமல் போயிடுச்சு, ஒரு 4 மாதம் கழித்து பண்ணுறேன் அல்லது 6 மாதம் கழித்து பண்ணுறேன்னா மற்ற நடிகர்களுக்கு வேணால் ஏதாவது ஒன்று நடக்கலாம். ஏன்னா சூழல் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அவங்க மார்க்கெட்டு கீழே இறங்கியிருக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் கான்ஸ்டண்ட்டாக ஒரே மார்க்கெட்டில் இருக்கார், மேலே தான் போகிறாரே தவிர கீழே வரல. அப்போ அப்படி இருக்கும்போது அவருடைய பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவருடைய படத்தை பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்காங்க. முத நாள் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை அவர் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படம் எப்போ வந்தா என்ன, இதில் என்ன அஜித்துக்கு பின்னடைவு? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இந்த காலதாமதம்லாம் அஜித் அவர்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். இப்போ இன்னொரு புறம் வந்து Indian 2 படம் வந்து வர இருக்கு. கமல் அவர்கள் அவருக்கு உரித்தான பாணியில் கமல் யார் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு படமா, ஏன்னா விக்ரம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் தான், மாற்று கருத்து இல்லை. அதனால் இன்றைய தலைமுறைக்கு பிடிச்ச மாதிரி அந்த படத்தை கொடுத்தாரு. ஆனால் கமலுக்கே உரித்தான பாணியில் Indian 2 ரெடி ஆயிருக்கு சார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது டக்குன்னு Kalki ன்னு ஒரு படம் தெலுங்குல இருந்து வருது. அந்த படத்தில் கமலுக்கான ரோல் ரொம்ப டம்மி ஆயிருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்விகளை தற்பொழுது நெட்டிசன்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்னை பொறுத்தளவுக்கு டம்மின்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த கேரக்டரு அந்த அளவு தான் படத்தில் இருக்குது. பட்டு செகண்ட் பார்ட்டில் அதனுடைய ரோல் வந்து பயங்கரமாக மாறும். ஆக்சுவலாக நீங்கள் இந்த படத்தினுடைய கான்செப்டே ரொம்ப அந்த சோமாலியாவில் இருக்கிற ஒரு மிகவும் கஷ்டப்படுகிற ஒருத்தர் மாதிரி அவர் பார்க்குறோம். நம்ம ஒரு சீரம்னு ஒன்று அவர் உடம்புல ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் ஆளவந்தான் கமல் அவர் மாறிடுறாரு. அதற்கப்புறம் பிரபாஸுக்கும் அவருக்குமான மோதல் தான் அது ரெண்டாவது பார்ட்டு. இப்போ அதில் வந்து கமல் அப்படி வேற ஒரு விஸ்வரூபம் நிச்சயமாக எடுப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ முழு கதையும் கேட்கும்போது அந்த கதையை தான் அவர் உள்வாங்குவாரே தவிர முதல் பார்ட்டில் நம்ம எப்படி வரோம், எத்தனை நாள் வரோம் இப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அவர் டோட்டலாக இந்த படத்தை ரெண்டு பார்ட்டும் சேர்த்து ஒரு படமாக அவர் பார்த்துருக்கிறார். ஸோ அதனால தான் இந்த படத்தில் நடிக்க போயிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி 15 நாளைக்கு 180 கோடி ரூபா அவருக்கு சம்பளம் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா சம்பளம்ங்கிற அளவுக்கு, 1 கோடியா 10 கோடி ரூபா அப்படிங்கிற அளவுக்கு அவர் இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கியிருக்காரு. சம்பளத்திற்காகவும் சேர்த்து தான் இதில் நடிச்சிருக்கிறார். அப்போ Indian 2 வேறு, இந்த படம் வேறு. இது வந்து முழுக்க முழுக்க பணத்துக்காக பண்ணதுன்னு கூட வச்சுங்களேன். ஆனால் இந்தியன் 2வினுடைய உழைப்புங்கிறது எப்பவுமே வேறு. அது ஒரு நீண்ட கால உழைப்பை தூக்கி அதுக்குள்ளே போட்டிருக்கிறாரு. இன்னொன்று வந்து இந்த மேக்கப் அவர் போடும் பொழுதெல்லாம் அவரால் வயிறார சாப்பிடவே முடியாது. எல்லாம் ஸ்ட்ரா தான், அதில் வந்து லிக்யூடு ஃபுட்டு தான். ஸோ அப்படி வந்து நடித்து அவ்வளோ சிரமப்பட்டு ஒரு படத்தை உருவாக்குறாருன்னா அது எவ்வளோ நம்பிக்கை அந்த கதையின் மேலே அவர் வச்சுருப்பார். நிச்சயமாக இன்றைக்கி எல்லாருமே அந்த படத்தை வந்து ஒரு மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய பேரை கமலுக்கு மட்டுமல்ல, லைக்காவுக்கு மட்டுமல்ல, சங்கருக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவுக்கும் வாங்கி கொடுக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே இருக்க போகிறதில்ல.
இப்போ Indian 2 திரைப்படத்தின் மீது அவங்களும் பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. இப்போ நீங்களும் கூட சொல்லும்பொழுது அந்த நம்பிக்கையுடைய ஆழம் தெரியுது சார். அப்படி இருக்கும்பொழுது இந்த படம் எந்த அளவுக்கு கமலுக்கு முக்கியமான திரைப்படமாக இருக்கும், அதை தாண்டி லைக்காவுக்கு எந்த படம் எந்த அளவுக்கு முக்கியம் சார்?
இப்போ லைக்கா வந்து ஒரு அதல பாதாளத்தில் விழுந்து கிடக்குறாங்க. இப்போ அவங்களை கைதூக்கி விடப்போகிற படங்கள்னால் இப்போ அவங்க அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கிற 3 படங்கள் தான். Vidamuyarchi, வேட்டையன், Indian 2, அப்புறம் Indian 3, 4 படத்தையுமே வச்சுக்கோங்களேன். இந்த 4ம் சேர்ந்து தான் அந்த நிறுவனத்தை மீண்டும் புது பொலிவோட மேலே கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அதில் Indian 2 நிச்சயமாக அந்த வேலையை செய்யும்னு நான் நம்புகிறேன். கமலுக்கு அதான் அவர் ஏகப்பட்ட பாராட்டுகளை அள்ளி கொடுக்க போகுது. ஒரு பக்கம் வசூல் ரீதியாக நல்லா இருந்ததுன்னா மீண்டும் அவர் சம்பளத்தை ஏற்ற போகிறாரு. அப்புறம் என்ன இருக்குது அதில்?